இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை இரக்கம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம் சொல்லுது, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அதாவது தேவன் இரக்க குணமுடையவர், நீடிய பொறுமையுடையவர் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அவர் தமக்கு பயந்த ஜனங்களுக்கு இரக்கம் உள்ளவராக இருக்கிறாராம். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, அவருக்கு பயந்தவர்களுக்கு அவர் தலைமுறை தலைமுறையாக அந்த இரக்கத்தை கொடுக்கிறாரா. ஆகையால் நாங்கள் அவருக்கு பயந்து நடக்கிறோமாக இருந்தால் அவருடைய இரக்கம் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. அது எங்களை மாத்திரமல்ல, எங்களுடைய வருகிறதான ஒவ்வொரு தலைமுறைக்குமே அந்த இரக்கம் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் தேவனுக்கு பயந்து நடப்போமாக இருந்தால் அந்த பயம் எங்களை உயர்த்தி கொண்டிருக்கும். அதே போல தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நாங்கள் செய்வோமாக இருந்தால், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் நாங்கள் செய்வோமாக இருந்தால், அதுவும் எங்களுடைய தலைமுறை தலைமுறையாக தேவன் விசாரிக்கிறவராக இருக்கிறார். எப்படி அவருக்கு பயந்த ஜனங்கள் மேலே தேவன் இரக்கம் வைத்திருக்கிறாரோ, அந்த இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதோ, அதே போல ஒருவர் பாவம் செய்வதன் நிமித்தம், ஒருவர் தேவனுக்கு விரோதமாக செய்வதன் நிமித்தம், அந்த பாவத்தின் நிமித்தம் தலைமுறை தலைமுறை தோறும் அதை தேவன் விசாரிக்கிறவராகவும் இருக்கிறார். ஆகையால் தேவனுடைய இரக்கம் தலைமுறைக்கும் உரியது. அதை நாங்கள் விட்டுவிடாமல் இருக்கிறவர்களாக இருப்போம். Have a nice day.